உலகில் தமிழர்கள் மட்டுமே இறைவனுக்கு தேங்காய் வாழைப்பழம் வைத்து வழிபாடு செய்கின்றனர். பொதுவாக தமிழர்கள் செய்யும் அனைத்து பூஜைகளிலும் தேங்காய் வாழைப்பழம் பூ வெற்றிலை பாக்கு வைத்து தவறாமல் வழிபாடு செய்கின்றனர். எதனால் நம் முன்னோர்கள் இத்தகைய முறையை கொண்டு வந்தனர் என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். மனிதன் வாழ பழம் என்பதே வாழைப்பழம் என்பதாகும். வாழைப்பழம் எல்லா சீசனிலும் எல்லா ஊர்களிலும் விளையக்கூடியது, குறைந்த விலையில் கிடைக்கக்கூடியது. வாழைப்பழத்தை உரித்தோ முழுமையாகவோ வீசினாலும் மீண்டும் முளைப்பதில்லை. இது பிறவியற்ற நிலையாகிய முக்தியை காட்டுகிறது. இறைவா, மீண்டும் பிறவாத நிலை கொடு என வேண்டவே நாம் இறைவனுக்கு வாழைப்பழம் வைத்து வழிபடுகிறோம். தேங்காய் முக்கண்களை கொண்டிருப்பதால் ஆணவம், கன்மம், மாயைகளை உடைப்பது என்பதால் தான் தேங்காய் வைக்கிறோம். மற்றும் முழு தேங்காயிலிருந்து தான் தென்னை மரம் முளைக்கும். உயிரினங்கள் உண்டு முடித்தவுடன் எந்த காய்கனிகளின் கொட்டைகளை கீழே போட்டாலும் அது முளைத்து விடும் ஆற்றல் கொண்டது. ஆனால் வாழைப்பழத்தை தின்றுவிட்டு அதன் தோலையோ, தேங்காயை தின்றுவிட்டு அதன் சிரட்டையையோ கீழே போட்டாலோ விதைத்தாலோ அது மீண்டும் முளைப்பதில்லை. அதுபோலவே நாமும் பாவங்களை வருந்தி வேண்டிக் கொள்ள நமது ஆன்மா தூய்மையாகி துன்பம் ஒழிந்து மீண்டும் பிறக்காத நிலையை அடையலாம் என்பதே தேங்காய் வாழைப்பழம் மனிதர்களுக்கு உணர்த்தும் ரகசியம் இதுவே. எனவேதான் நம் முன்னோர்கள் தேங்காய் வாழைப்பழத்தை வைத்து வழிபாடு செய்தனர். தேங்காய் தண்ணீரும் எதிர்மறை சக்தியை விரட்டும் தன்மையை கொண்டதால் தேங்காய் தண்ணீரும் தீர்த்தமாக வழங்கப்படுகிறது. தமிழர்கள் மட்டுமே எல்லா கடவுளுக்கும் எல்லா பூஜைகளிலும் தவறாமல் தேங்காய் வாழைப்பழம் வைத்து வழிபடும் ரகசியம் இதுவேயாகும்.